meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். கழுபோமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் யூடியூப்ல வீடியோ பார்த்து ஒரு ஆயுதத்தை தயாரித்து வந்த இந்த சந்தர்ப்பத்துல அந்த இளைஞனை அதிரடியாக போலீசார் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அவரிடம் அவரே தயாரித்த ஒரு ஆயுதத்தையும் அதே போல அவர் பார்த்து செய்த வீடியோவையும் ஒரு போனையும் கைப்பற்றியிருக்கிறாங்க. மேற்கொண்டு விசாரணை நடத்தியதில் தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய பணி இப்படி ஆயுதங்களை தயார் செய்து பாதாள குழுக்களுக்கு விநியோகம் செய்வதாக தெரிய வந்திருக்குது. வெளிநாட்டில் ஒளிந்திருந்து பாதாள குழுக்களோடு பல்வேறு குற்றச்செயல்களை செய்து வருகின்ற நிலங்க எனப்படும் ஒரு நபருடன் இவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவரோடு நெருங்கி பழகியதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து பல்வேறு விசாரணைகள் இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் பல்வேறு துப்பாக்கிச் சூடுகள் சம்பவங்கள் நடந்ததை பார்க்க முடிந்தது. பாதாள குழுக்களிடையே இந்த ஆயுதங்கள் பரிமாறப்பட்ட பல்வேறு சந்தர்ப்பங்களும் அதிரடி கைதுகளும் போலீசாரால் நடந்ததையும் பார்க்க முடிந்தது. நேற்றைய தினம் கணேமுல்ல போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கிணங்க ஒரு வீட்டை சோதனை செஞ்சாங்க. அந்த வீட்டை சோதனை செஞ்சதுல அதிரடியாக 6 நபர்கள் இளைஞர்களை கைது செய்யறாங்க. இவர்களுடைய வயது 20, 23, 24, 25 அந்த வயதுக்கு இடைப்பட்டவர்களாகத்தான் தெரிய வந்திருக்குது. இவர்களை விசாரணை மேற்கொண்டு இவர்கள் இருந்த வீட்டை சோதனை செய்ததுல பல்வேறு அதிர்ச்சியான செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சது. இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த வீட்டிலிருந்து சோதனை என்பது கைப்பற்றப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி ஒன்று, அதற்கு பயன்படுத்தப்படும் 8 தோட்டாக்கள், T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் மெகசின் 9 கைப்பற்றப்படுது, 9 மில்லி அளவிலான தோட்டாக்கள் 5 கைப்பற்றப்படுது, ஐஸ் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்படுது. மேலும் விசாரணைகளை தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோருடைய சகாக்கள் அவர்களுக்காக இங்கு வேலை பார்க்கின்றவர்கள் என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியும் போலீசாருக்கு கிடைத்திருந்தது. மேலும் இவங்களை துருவி ஆராய்ந்ததுல இன்னொரு வீடு சோதனைக்கு உட்படுத்தப்படுது. அந்த வீட்டில் 4 பேரை அதிரடியாக போலீசார் கைது செஞ்சாங்க. இவங்களுடைய வயதும் 20க்கும் 30க்கும் இடப்பட்ட வயதுகளாக சொல்லப்படுது. இந்த 4 பேரிடம் விசாரணை செஞ்சதோடு அந்த வீட்டை சோதனையிட்டதுல அதிர்ச்சியான பல்வேறு விடயங்கள் மேலும் தெரிய வந்திருக்குது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு பிஸ்டோல், அதற்கு பயன்படுத்தப்படும் 6 தோட்டாக்களும், T56 ரக துப்பாக்கி பயன்படுத்துகின்ற 180 தோட்டாக்களும், 9 mm தோட்டாக்கள் 280 கைப்பற்றப்பட்டதோட 3 பேருடைய பாஸ்போர்ட்டும் கைப்பற்றப்படுது. இராணுவ சீருடையொத்த பல ஆடைகளும் கைப்பற்றப்பட்டதோட கைவிலங்கொண்டும் கைப்பற்றப்படுது. 128 மில்லிகிராம் அளவிலான போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டது. இங்க விசாரணை செஞ்சதுல தெரிய வந்த ஒரு விஷயம்தான், இவர்களும் கெஹல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து ஆகியோருக்காக ஒர்க் பண்ணவங்கன்னு சொல்லப்படுது. இந்த ஆயுதங்கள் யாரிடமிருந்து கிடைத்தது என்ற வாக்குமூலங்கள்ல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமாண்டோ சலிந்து தான் இவைகளை இவங்களுக்கு ஒப்படைத்ததாகவும் பெற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதாக இவர்களோட பணியாக சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு மாதாந்தம் 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்போது விசாரணைகள் மேலும் மேற்கொள்ளப்பட்டதுல தெரிய வரும் இந்த ஆயுதங்கள் யார் கைக்கு மாறப்பட்டது என்ன, இந்த குற்றச்செயல்களோடு இது சம்பந்தப்பட்ட அந்த பல்வேறு விஷயங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து ஆகியோரால் பல குற்றச்செயல்கள் இந்த நாட்டில் அரங்கேறியதை பார்க்க முடிந்தது. கணேமுல்ல சஞ்சீவியை கோர்ட்ஸுக்குள்ள படுகொலை செய்த சம்பவத்தோடும் இவர்கள் தான் தொடர்பு பட்டிருப்பதாக பல்வேறு விசாரணைகள் தொடங்கப்பட்டு இப்போது அந்த விசாரணைகள் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. ஹரக்கட்டாவை படுகொலை செய்வதற்கான திட்டமும் இவர்களிடம் இருந்ததாக ஊடகங்களில் செய்திகள் கசிஞ்சிருந்ததை பார்க்க முடிந்தது. பல்வேறு குற்றச்செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் இப்போது இளைஞர்களை இலக்கு வைத்து இவர்களை இது போன்ற விடயங்களுக்கு பணத்தை காட்டி, பொருளை காட்டி, போதையை காட்டி, ஆசை காட்டி இப்படியான விடயங்களை ஈடுபடுத்துவது என்பது ஒரு ஆரோக்கியமற்ற விடயமாக பார்க்கப்படுது. அரசு கூடிய கவனம் செலுத்தி இந்த இளைஞர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கான பாதைகளை திறந்து கொடுக்கணும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ பார்த்து ஒரு துப்பாக்கியை தயாரிக்கின்ற அளவுக்கு ஒருத்தருக்கு ஆற்றல் இருக்குமாக இருந்தால் நாட்டிற்காக நல்வழியில் அவர்களை தேவையான பிரயோசனமான விடயங்களில் இவர்களை ஈடுபடுத்துவதன் மூலம் நிச்சயமா பல்வேறு கண்டுபிடிப்புகளை இவர்களால் கண்டுபிடிக்க முடியும். என்னதான் இருந்தாலும் ஒரு துப்பாக்கியை தயாரித்தது என்பது மாபெரும் குற்றமாக பார்க்கப்படுகிறது. போதையோடு சம்பந்தப்பட்ட பாத்தாள குழுக்களோடு சம்பந்தம் பெறுகின்ற இளைஞர்களை உடனடியாக பாதுகாத்து அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்து அவர்களை மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலை முன்வைத்து விட்டு, நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதுதான் வந்து முன்னைய நாள் அமைச்சர் laksman yappa அபயவர்தன அவங்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கு. ரொம்ப விசித்திரமான வழக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2014ஆம் ஆண்டு கால பகுதியில் வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் 2 வருடத்தை பூர்த்தியை முன்னிட்டு எடுக்கப்பட்ட விழாக்கு வந்து தேசிய பத்திரிகைகளை அணுகி விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த விளம்பரங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட பணம் முதலீட்டு சபையின் பணம் என்பது தெரிய வந்திருக்குது. எனவே இப்படி தனிப்பட்ட ஒருத்தருடைய தேவைக்காக வேண்டி அரச பணம் செலவழிக்கப்பட்டதனோடு அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். கிட்டத்தட்ட 1.7 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இது குறித்து விசாரணைகள் முடிவுல தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் வந்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கு குறித்த விசாரணைகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. நாட்டில் முதலீடு கிடையாது, முதலீட்டாளர் கிடையாது, டொலர்ஸ் கிடையாது, நாட்டு பிரஜைகளை வெளிநாட்டிற்கு சென்று தொழில் செய்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது. ஆனால் இங்கு ஒரு தனி மனிதனுக்காக முதலீட்டு சபையினுடைய பணத்திலிருந்து இந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்குது என்பது ஒரு ஆச்சரியமான விடயம். காரணம் என்னன்னா, இந்த அமைச்சர் கொடுத்தவர் அவருக்காக ஏதாவது பண்ணினா தான் அடுத்த கட்டத்தில் நல்ல அமைச்சுக்கள் தருவாங்க அப்படின்ற ஒரு முனைப்போடு இவங்க சேவையாற்றிருக்கிறாங்க என்ற ஒரு விஷயம் தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு வழக்கு முடிவுல எப்படியான தண்டனைகளை இது போன்ற ஊழலில் ஈடுபட்ட அமைச்சர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நீதித்துறை என்பதை பார்க்கலாம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல நடந்த இந்த கோர விபத்துல வந்து கிட்டத்தட்ட 78 பேர் மரணித்த சம்பவம். அதுல குறிப்பாக 17 குழந்தைகள் மரணித்தது என்பது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஈரான்ல இடம்பெயர்ந்து அங்கு வாழ்கின்ற அகதிகளாக இருந்தவங்க. ஈரான் நாடு இப்ப என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அவரோட பொருளாதார பிரச்சனைகள், ஏனைய பாதுகாப்பு பிரச்சனைகளை கருத்துல கொண்டு இப்படி அகதிகளாக வந்தவங்கள்ட்ட ஆவணங்கள் முறையாக இல்லை அப்படின்னு இருந்தா உடனடியாக அவர் அவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்புகின்ற இந்த வேளையில தான் இந்த குறித்த 78 பேர்களையும் வந்து ஈரான்ல இருந்து அவங்க ஆப்கானுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானுடைய எல்லைக்குள்ள வந்து காபூல் நோக்கி பயணிக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல ஒரு லொரியுடனும் ஒரு பைக்குடனும் இந்த பஸ் வண்டி நேருக்கு நேர் மோதுண்டதுனால திடீரென தீப்பற்றி கொண்டதனால இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த விபத்துல 78 பேர், அதில் 16 சிறுவர்கள் அடங்கலாக மரணித்திருப்பது என்பது முழு ஆப்கானிஸ்தானை மட்டுமல்ல முழு உலகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்குது. மரத்தால விழுந்தவன மாடு குத்துற கதையா போச்சு. யுத்தம் கெடுபுடி என்று ஒரு நாட்டுக்கு போனாங்க வாழலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்தும் இவர்கள் மீண்டும் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுகிற இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விபத்து நடந்தேறி இருக்கிறது. எனவே இந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் meezantv ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இவர்களுடைய குடும்பங்களுக்கு இறைவன் பொறுமையை கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.